20 வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் எவ்வளோ பெரிய இழுச்சவாயாக இருந்திருக்கோம்னு இப்போ தான் சார் புரியுது. எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றிருக்காங்க. ஒரு கெட்டவனை ஹீரோவாகவும் ஒரு நல்லவனை வில்லனாகவும் காமிச்சு நம்மளை அதை நம்பவும் வச்சுருக்காங்க. நாமளும் அதையெல்லாம் நம்பி சில்லறையை செதற விட்டோம். சிம்பு சொல்கிற மாதிரி அப்போ புரியலை, இப்போ புரியுது. நினச்சி பாருங்களேன், gilli செம்ம மூவி, சூப்பர் மூவி, சான்ஸே இல்லை. என்ன அதில் யார் hero யார் villan னு இப்போ சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். கதைப்படி பார்த்தா நியாயமாக Prakash Raj தான் hero. அப்படி ஒரு மாப்பிள்ளை இப்போ ஏதாச்சும் ஒரு பொண்ணுக்கு அமைஞ்சா அவனை விட்டுவிட்டு இவன் கூட ஓடி போவாள், அதாவது இவனை இந்த கேரக்டர் கூட ஓடி போவாளா? யோசிச்சு பாருங்க. ஃபேமிலியை மொத்தமாக சேர்த்து அந்த மாப்பிள்ளைய கொத்த கையில் இடுப்பில் தூக்கி வச்சுக்காது, நான் தரமாட்டேன். Prakash Raj டயலாக்கை மாற்றி trisha ஃபேமிலியில் அத்தனை பேர், அண்ணன் தம்பி மாமா அத்தை அத்தனை பேர் சொல்லலாம், I love you சொல்லலாம். அப்படி கூப்பிட்டு Prakash Raj அந்த பக்கம் அண்டவே விடாமல் பார்த்துப்பான். யார் மினிஸ்டர் அவங்க அப்பா இருப்பான்ல அந்த பக்கமே. அவன் எவ்வளோ அவனோட அந்த Prakash Raj ஓட லவ்வை நமக்கு 20 வருஷம் கழிச்சு புரியுது சார். எப்படி ஒரு ட்ரூ லவ்வாக இருந்திருப்பான். ஊரில் எவ்வளோ அட்டகாசம் பண்ணாலும் அவனை மட்டும் தொடவே மாட்டான். அதே மாதிரி இது மச்சானுக்கு ஒரு ஆஸ்பத்திரி வேணும்னு ஆஸ்பத்திரியை கட்டி கொடுத்துருப்பேன். இந்த மச்சானுக்கு வேறு எதுவும் தொழில் செய்யணும்னா அரிசி மில்லையே எழுதி வச்சுருப்பேன். நீ நான் வேலை பார்க்குற மச்சான், நீ முதலாளிச்சாரில் உட்காரு. அப்பா அம்மாவுக்கு அந்த மாமனார் மாமியார் முன்னாடி எப்படி பம்முவா. ஓகே, மாமனாருக்கும் அவனுக்கும் ஒரு 5-6 வயசு தான் கம்மின்னு வச்சுக்க ஒரு பேச்சு இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ நிற்கவே உட்கார மாட்டாப்புல சார். அப்பேற்பட்ட ஒரு மாப்பிள்ளை, இப்படி மரியாதை கொடுக்குற மாப்பிள்ளை எங்கேயாவது கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. இல்லை அத்தை விட்டு விட்டு அரியர்ஸ் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக தெரிஞ்சுக்கிட்டு அப்பங்காசில் தின்னுக்கிட்டு சம்பாத்தியத்துக்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கானே வெட்டியா, அவனை நம்பி அவனாச்சும் டைம் பாஸுக்காக அவன் கூட போவாள். ஒரு ஒட்டுமொத்த அதை நினச்சி பாருல, அவனோட அந்த லவ் அவ்வளோ தூரம் அவனை கட்டி இழுத்து அதை ஊரையே கூட்டிகிட்டு வந்து அவனை போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணவன் அவ கையில் அந்த ஹீரோயின் மாட்டிட்டா, அதை லவ்வர் மாட்டிட்டா, ஒன்ஸ் லவ் தான் ஓகே மாட்டிட்டா அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நின்று அந்த நேரத்தில் நம்ம அதை சிரிச்சோமே. நம்மளாம் எவ்வளோ பெரிய ஒரு சேடிஸ்ட், நமக்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வக்குர புத்தி இருக்கிற அதை பார்த்து நாம நினச்சி பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கு, எவனாச்சும் நம்புவானா அதை? இப்போ ஏற்பட்ட ஆனால் அப்பயும் இதுதான் நிலைமை. ஆனால் அந்த டைமில் அதை நம்ம மைண்டை மாற்றிட்டாங்க.
அந்த இடத்துல மைண்டை மாற்றிட்டாங்க. அது ஒரு வயசானவன். ஆனால் இப்போ நடக்கிறத பார்த்தா அன்றே கணித்தார் தரணி அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் பார்த்தா அது அப்படித்தான் தெரியுது. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் ஏதோ படத்தில் அப்படின்றதுனால நம்மளால் வந்து ஓகே டப்புன்னு மனசு மாறிட முடியும்னு வைக்கிறேன். Prakash Raj ஃபேன் கிளப்னு அதை நம்ம ஆரம்பிச்சுட்டோம். அப்போ அவர் villan ஆக இருக்கிறப்பே ரசிக்கிறோம். ஆனால் இப்போ அவர் hero வாக வேற ஆகிட்டார். ஆனால் இதெல்லாம் நெசத்தில் நடக்கிறப்ப தான் அப்போ புரியலை இப்போ புரியுது அப்படின்ற மாதிரி ஓகே பரவாயில்ல, எல்லாம் அது அது அதுக்கு அப்படியே மாறி போகிறது தானே. பட் நல்ல ஸ்டோரி. இப்போ சொல்லுங்கள், அந்த gilli ஸ்டோரியோட ஒரிஜினல் hero யார், ஒரிஜினல் villan யார்?